திருச்செங்கோட்டிலே உமையொரு பாகனாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற இந்த இடத்திலே சைவ சித்தாந்தம் இயக்குநர்கள், பேராசிரியர்கள், அமைப்பாளர்கள் எல்லோரும் இன்று ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் பிறவி எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம். பிறவியை நீக்க முடியவில்லை. பிறவி மீண்டும் மீண்டும் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கு. இல்லை, நாம் செய்கிறது தான், நாம் செய்கிற வினை மனம், வாக்கு, காயம், இதனால் மீண்டும் மீண்டும் நாம் நன்மையும் செய்கிறோம், தீமையும் செய்கிறோம். நன்மை செஞ்சாதான் நாம் இறைவனுடைய திருவடி சேர முடியும். சித்தமலம் அறிவுத்தி சிவமாக்கி இணையாண்டான். இந்த சிவமாம் தன்மையை இந்த உயிர் பெற வேண்டும். இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல உயிர்கள்லாம் இருக்கின்றன. உயிர்களை யாரும் படைக்கவில்லை. இன்றைக்கி உயிர்கள் பிரம்மா படைத்தார், பிரம்மா படைத்தார்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இறைவன் ஒருவன், உயிர்கள் பல. ஆனால் இறைவன் நமக்கு இந்த உடம்பை மாயால் இந்த உடம்பை கொடுத்துக்கிறான். இந்த உடம்பிலிருந்து நாம் இந்த ஆணவ மலம் நீங்குவதற்காகத்தான் நாம் எல்லாம் சித்தாந்தமெல்லாம் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஆணவ மலம்னா என்னன்னு நாம் தெரியணும். இது உயிரோடு இருந்தது ஆணவமலம். உயிரோ ஆணவமலம் பிரிக்க முடியாத அனாதி காலத்தில் இருந்த அந்த உயிர் ஆணவமலத்திலேயே அழுந்தி கிடந்த அந்த உயிருக்கு சிவபெருமானுடைய கருணையினால் இந்த இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்து இந்த உயிர் இந்த உடம்புல சேர்த்து வைக்கிறான் நம்மளை. இதுதான் நம்ம பிறப்பு. மீண்டும் மீண்டும் நம்ம பிறப்பும் இறப்பும் நடந்து கொண்டே இருக்கு. பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரத்தில் அருமையாக பாடுகிறார். நம்மளாம் திருமுறையெல்லாம் படிக்கணும். திருமுறைகள், திருக்குறள், இதெல்லாம் சித்தாந்த கருத்துக்கள்லாம் நிறைய அடங்கி இருக்கின்றன. எல்லாம் ஆணவம் தான் காரணம். எல்லா எதுக்கெடுத்தாலும் ஆணவம் தான். ஆணவத்தின் செயல்பாடுகள் 7 இது இருக்குது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். இந்த ஆணவம் தான். இந்த ஆணவம் நீங்காதுன்னா நீங்காது, அது வலிமையை குன்றணும். இறைவனுடைய திருவடி சேர்ந்தாதான் இந்த வலிமை குன்றி அடங்கி இருக்கும் உடல். ஆணவமலத்திலேயே நாம் அழுந்திக்கிட்டே கிடக்கிறோம். இது நீங்கிறதுக்காக தான் இறைவன் நமக்கு இந்த மாயை கண்மங்களையும் சேர்க்கிறான். சேர்த்து வச்சு இந்த உடம்பிலிருந்து நாம் இந்த உயிர் பிரிந்து அந்த இறைவனுடைய திருவடி சேரணும். இந்த உடம்பு அழியக்கூடியது, இந்த உலகம் எல்லாமே அழியக்கூடியது. நிலையில்லாதவற்றை நிலை இலை என்றுணரும் புல்லறிவாண்மை படை என்றது வள்ளுவர் சொல்வது போல நிலையில்லாத இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்போ தான் சைவ சித்தாந்தம்னு நம்ம வகுப்பெல்லாம் மாதம் மாதம் நடைகிறது. 23வது குருமாசன ஆட்சி காலத்திலிருந்து இந்த தொடங்கப்பட்ட இந்த சைவ சித்தாந்தம் இன்று வரையும் நம்ம தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. 140க்கு மையம் மேலே இன்றைக்கு நடைபெற்று வருகின்றது. எல்லோரும் படிக்க வேண்டும். இதை நாம தான் படிக்கணும் இல்லை, எல்லா உயிர்களும் படிக்க வேண்டும். ஆனால் எல்லா உயிர்களும் இப்போ வரணுமா? மனித பிறவி எடுத்தால் தான் வர முடியும். 7 வகை பிறப்புகளில் நம்ம எத்தனையோ பிறப்புகள் பிறந்து பிறந்து இழைத்திருக்கின்றோம். நீர்வாழ்வன, ஊர்வன, பறப்பன, விலங்கு, மனித, தேவர். இப்போ மனிதர்களே நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம் பாருங்கள். இந்தியாவில் 140 கோடி இருக்கிறோம். இது மட்டுமா, மற்ற நாடுகள் வெளிநாடுகளில் எத்தனையோ பேர் எல்லாம் இருக்காங்க. இந்த உயிர்கள்லாம் படிக்கணும், படிக்க முடியல. தமிழகத்தில் வந்தால் தான் அதை படிக்க முடியும். இல்லைன்னா காலங்கள் வீணாகி கொண்டே போகிறது. உண்பதும் உறங்குவதும் உடுத்துவதுமாக நம்முடைய காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்க மாட்டேங்குது. மீண்டும் மீண்டும் நம்ம சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம காலத்தை வீணாக்கிறோம். உண்பதும் உறங்குவதும் உடுத்துவதும். நம்ம நல்லா தூங்குறோம், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம தூங்க வேண்டியது. தூங்கி ஐந்தவத்தை இதெல்லாம் நடைபெறுகிறது. நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம். இந்த உயிர் கீழே போகுது, அப்புறம் மேலே ஏறுது. இதெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தம் படித்தா தான் நமக்கு தெரியும். நமக்கு என்னமோ இன்றைக்கி என்ன பள்ளிக்கூடத்தில் கல்வியை படிக்கிறோம், ஒரு வீரர்கள் சண்டை போட்டார்கள், அதோடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவில்லை. என்ன, நான் யார், என் உள்ளமார், ஞானங்கள் ஆர் என்று மாணிக்கவாசகர் திருவாசகத்திலே பாடுறார். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த உலகம்னா என்ன, இந்த உலகம் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறது, கிருதயுகம், திரேதாயுகம், துவாரகம், கலியுகம், இப்படி 4 வகையாக பிரிக்கப்படும் இந்த உலகம். இது மீறி இந்த உலகங்கள்லாம் நமக்கு இறைவனால் நமக்கு படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே நாம் இருந்து வாழ்கிறோம். எல்லா உயிர்களும் இந்த ஆணவ நீங்கி இறைவனுடைய திருவடி சேர முடியாமல் தடுப்பது இந்த ஆணவம், கன்மம், மாயை. இந்த கன்மம், இந்த மாயை கொடுத்தவொடனே இந்த உடம்பு நல்லதையும் செய்து தீயையும் செய்து எல்லாமே செய்கிறது. அழுக்காறு அபாவ இன்னாச்சொல் நான்கு இழுக்கா என்றது அறம் என்று வள்ளுவர் சொல்ல, பொறாமை, ஆசை, கோபம், தீய சொல்ல, இதை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் நீங்கணும். இதெல்லாம் நீங்கினால்தான் நம்ம இறைவனுடைய திருவடி சேர வேண்டும். இல்லைன்னா பல்வேறு பிறவிகள் நாம் எடுத்து எடுத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறோம். அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்கிறார், எழுகடலை மணலை அளவிடின் அதிகம் எனது இடர்பிறவி ஆதாரம். ஏழு கடலை மணலை என்னனாலும் எண்ண முடியும் தவிர நம்முடைய பிறவியை எண்ணவே முடியாது. அவ்வளோ பிறவி நாம் பிறந்து பிறந்து இழைக்கிறோம். மனித பிறவி ஒரு உயர்ந்த ஒரு பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாசமைய தேவாரத்தில் பாடுகிறார். இன்றைக்கு காலகட்டத்தில் சைவ சித்தாந்தங்களில் சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறிக்கொண்டே இருக்கிறான். இந்த ஆன்மாவுக்கு ஏது சாதி? அது உயிர், அந்த ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அல்ல எதுவுமே கிடையாது, சாதி எதுவுமே கிடையாது. எல்லாம் மனிதனாக வைத்து கொண்டதுதான். இது ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையா என்று சொல்வ அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் வேற்றுமை அடைகிறோம், அவ்வளோதான். எல்லாரும் எல்லா வேலையும் முடிஞ்சால் பார்க்குறோம், அந்த அவங்க வேலையை பார்த்து காலத்தை நம்ம கடத்தி கொண்டு இருக்கிறோம். இறைவன் ஒருவன் தான். அதான் முப்பொருள் முறையை நாமெல்லாம் பார்க்குறோம். எல்லாம் இன்றைக்கு சைவசித்தாந்த வகுப்புலாம் நடைபெற்று வருகிறது. பதி பசு பாசம். பதி என்றால் இறைவன் ஒருவன் தான். அதுனா எல்லாரும் கடவுள் நாம் இன்றைக்கி நினைத்து கொண்டிருக்கிறோம். விநாயகர், முருகன், அவர் வேறு இவர் வேறு, எல்லாம் ஒருவர் தான். ஒருவர் என்னும் ஒருவன் காண்க. இதே ஒரே கடவுள் தான் பல பல வேடமாக நமக்கு காட்சி, பல பல வேடமாகும் அருணாரி பாகம் என்று திருஞான சம்பந்த தேவாரத்தில் சொல்கிறார். இறைவன் பல பல வேடமாக காட்சியளிக்கிறான். இறைவனுக்கும் உருவம் இல்லை, நமக்கும் இந்த உருவம் இல்லை. இறைவன் நினைத்த மாத்திர உருவம் திருமேனியை எடுத்துக்கொள்வான். நாம் அப்படி முடியாது. நம்ம வினையின் காரணமாக நம்ம உடம்பை எடுத்துக்கொள்வோம். இறைவன் அந்த உயிரை இந்த உடம்புல சேர்த்து வைக்கிறான், அவ்வளோதான். அதான் காக்கை கூடு கட்டும், கூடு கட்ட தெரியும். ஆனால் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அந்த குயில் முட்டையிட்ட அந்த அந்த முட்டையை வந்து குயில் முட்டையை வந்து காக்கை கூட்டில் வந்து இட்டுட்டு போயிடும். அதுபோலத்தான் எல்லா உயிர்களையும் எந்தெந்த கூட்டில் சேர்த்து வைக்கணுமோ அவன் இறைவன் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் நம்ம திருமந்திரத்தில் இருக்குது. திருமந்திரம் நம்ம திருமந்திரம் நிறையா படிக்கணும். 3000 பாடல்கள். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு பாடலாக பாடப்பட்ட அந்த திருமந்திரம் இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதில் சைவ சித்தாந்த சத்துக்கள்லாம் நிறைய இருக்கின்றன. இந்த பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி, இறைவனைப் போல என்றும் இருக்கின்றது இந்த உயிர். இறைவன் மும்மல குற்றங்கள் இல்லாத, நாமெல்லாம் மும்மல குற்றம் கொண்டு இந்த மும்மல குற்றம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் சைவ சித்தாந்தம் இந்த திருமுறைகள்லாம் படிக்கணும். ஐந்தெழுத்தை நாம் நினைக்கணும். இந்த சிவாய நம சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவாய நம நம்ம மனதிலே நினைத்து கொண்டே இருக்கணும். நினைத்து கொண்டிருந்தால் தான் நம்மளுடைய வினையெல்லாம் நீங்கும். இல்லைன்னா நம்ம வினை வந்து என்ன அப்படியே தான் இருக்கும். நாம தான் முயற்சி செய்யணும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்னை புகுத்தி விடும் வள்ளுவர் சொல்ல போல நாம தான் இந்த முயற்சி செஞ்சால் தான் இந்த வினையெல்லாம் நீங்கி நாம் இவனுடைய திருவடி சேரலாம். இந்த மாணிக்கவாசகர் திருக்கழுக்குன்றத்திலே பாடலெல்லாம் பாடுறாரெல்லாம் பார்க்குறோம். வினைக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு வினைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று மாணிக்க வாசகர் அருமையாக பாடுகிறார். ஏன் நம்ம ஏன் கடவுளை பார்க்க முடியலை? என்ன காரணம்? இந்த வினை தான் தடுக்குது. இந்த பாவமும் புண்ணியமும். பாவம் எவ்வளோ பாவமும் நமக்கே தெரியாது, புண்ணியம் எவ்வளோ புண்ணியம் நமக்கே தெரியாது. அது இறைவன் தான் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறான். எங்கே இன்னம்பரில் தொழுது தூமலர் தூவி துதித்தின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே என்று திருநாவுக்கரசர் தேவாரத்திலே பாடுகிறார். நம்முடைய வினையின் கணக்கை அவன் எழுதி கொண்டிருக்கிறான். அந்தந்த உயிருக்கு ஏற்ற அந்த வினையை இறைவன் சேர்த்து வைக்கிறான். அதுதான் பார்க்கலாம். இப்போ நாமெல்லாம் முடியுமா? எத்தனை உயிர்கள்னு நம்மளால் எண்ணவே முடியாது. இந்த இறைவன் ஒருவன் தான். பசு என்றால் உயிர்கள், உயிர்கள் எண்ணிலி கோடி உயிர்கள் நம்மளால் எண்ணவே முடியாது. அது இறைவன் கணக்கு வச்சுப்பான். இந்த விஞ்ஞானகலர், புரியாகலர், சகலர் என்று மூவகை வர்க்கம்னு நம்ம பார்க்குறோம். ஒரு மலம் உடையவர்கள், இருமலம் உடையவர்கள், மும்மலம் உடையவர்கள். இதெல்லாம் நம்ம சைவசித்தாந்தத்தில் நம்ம பார்க்குறோம். சைவசித்தாந்தம் படித்தாதான் நமக்கு எல்லாமே நமக்கு புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிக்க வேண்டும். ஞான சம்பந்தம்லாம் பாருங்கள், 3 வயசுலேயே ஞானம் பெற்றார். அவருக்கு யார் பாடல்லாம் தேவாரம் பாட யார் சொல்லிக் கொடுத்தார்? முயம்பை இந்த பொற்கிண்ணத்திலே பால் கொடுத்தோன்னா அந்த உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த எத்தனையோ பிறவிகள் செய்த புண்ணியம், அந்த புண்ணியத்தின் பலனாக அந்த தோடுடைய செவியன் விடை ஏறியோ தூவன் மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் மணி நான் பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்ற அந்த 3 வயது குழந்தை பாடியது. அதுபோல நமது சைவ சித்தாந்தரை மெய்கண்டார் 2 வயதில் ஞானத்தை பரஞ்சோதி முனிவரிடம் உபதேசம் பெற்று அந்த சிவஞான போதத்தை நமக்கு அருளி செய்த இந்த 12 சூத்திரங்கள்லாம் இந்த எளிமையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம படிக்கணும். இந்த முதல் சூத்திரத்திலே உலகத்தை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கார். அவன் அவள் அது எனும் அவை மூவினமியின் தோற்றியதிலேயே ஒடுங்கி மலத்து உளதால் அந்தமாதி என்மனார் உளவென்று முதல் சூத்திரத்தில் இந்த உலகம் தோன்றி நின்று அழியக்கூடியது. இதெல்லாம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். மனித பிறவி நமக்கு அருமையான பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. மனித பிறவியில் இருந்து கொண்டு எந்த உயிருக்கும் நாம் துன்பம் செய்யக்கூடாது. அதுதான் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும்.
அதை நாம் இன்றைக்கி பாருங்கள், ஒரு உயிரை கொல்றோம், எவ்வளோ பெரிய பாவம் அவங்களுக்கு தெரியலை. ஏன் தெரியலை? அவங்களுக்கு சைவ சித்தாந்தம் படிக்கல, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு உயிரை கொல்வது பாவம். அதை படித்து என்ன பயன்? அறிவினால் ஆவதுண்டோ பிரிதை நோய் தன்னோர் போய் போற்றாக்கடை என்று அருள் சொல்ல பெற்றுள்ள அறிவினால் என்ன பயன்? பிற உயிர்கள் கொள்வதால் எந்த பயன்? எந்த பயனும் இல்லை. மீண்டும் மீண்டும் வினை செய்து நம்ம பாவத்தை நம்மள துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். துன்பம் நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் நாவுக்கரசன் தேவாரத்தில் அருமையாக பாடுகிறார். துன்பமின்றி துயரின்றி என்று நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் எத்தும். இரவும் பகலும் நம்ம இறைவனை சதாகாலம் வணங்கி கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு என்ன நினை எப்படி வணங்க முடியும்? ஐந்தெழுத்து தான் காரணம். திருநீர், ஐந்தெழுத்து, உத்தராத்திரம் இதெல்லாம் நம்ம அணிந்து கொண்டு நம்ம திருக்கோவிலில் சென்று இறை வழிபாடு நாம் செய்ய வேண்டும். அதான் 12வது சூத்திரத்தில் அருமையாக சொல்றார். செம்மலர் மோந்தால் சேரலோட்ட அம்பலம் களி அன்பருடு மறி மால் அற நேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரணத் தொழுமே என்று 12வது சூத்திரத்தில் நம்மெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தம் நிறைய படிக்கணும். எல்லாம் படித்து நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்தில் தான் நமக்கு எல்லாமே சைவ சித்தாந்தம் பண்டார சாஸ்திரங்கள் எல்லாமே கிடைத்திருக்கிறது நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்தால். இந்த இவர்கள்லாம் அந்த காலத்தில் மூன்றாவது குருமகா சன்னிதானம், 12வது அந்த மூன்றாவது குருமகா சன்னிதானம், அந்த சாஸ்திரங்கள்லாம் பண்டார சாஸ்திரங்கள்லாம் அருளி செய்துள்ளார்கள். அந்த காலத்தில் நன்சாமி காலத்திலே நேரடி சீடராக இருந்தவர்கள் அவர்கள்லாம். அப்புறம் 16வது சன்னிதானம் அவர்கள்லாம் அவர்கள் ஒரு பொற்கால ஆட்சியாக இருந்திருக்கிறது. பிரதம மகாத்மா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, உவே சாமிநாதர் எல்லாம் மகாத்மாக்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாடம்லாம் நடத்தியிருக்கிறார்கள். அப்படி ஒரு காலம் சிவஞான சுவாமிகளாக இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பொற்கால ஆட்சியாக இருந்திருக்கின்றது. 20வது குருவாசன ஆட்சி காலத்தால் நமக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அந்த தங்கச் செங்கோல் பாரத பிரதமர் முதல் பிரதமர் நேரு அவர்களிடமே இந்த சுவாமிகள் தம்பரான் சுவாமிகள்லாம் வழங்கியிருக்கிறார்கள். இங்கே மடத்திலே இருந்து போய் காரியஸ்தர்கள்லாம் தம்பரான் சுவாமிகள் மற்றும் எல்லாரும் சேர்ந்து அந்த தங்கச் செங்கோலை சுதந்திரம் அடைந்த அன்று கொடுத்திருக்கிறார்கள். எப்படி கொடுத்திருக்கிறார்கள்? திருமுறைகள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். அரசால் வரு ஆணை நமதே என்ற அந்த கோளறு பதிகத்தை பாடி முழுமையாக அந்த பதிகத்தை பாடி கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு நம்ம நாட்டுக்கே ஒரு பெருமை கிடைத்திருக்கு, இந்தியாவுக்கே ஒரு பெருமை கிடைத்திருக்கிறது. அது இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் இன்றைக்கி எல்லா குருமாசனாலும் சேர்ந்து அதை அந்த பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார்கள். அது இன்றும் நம்ம கடைப்பிடித்து வருகிறதை நாமெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒவ்வொரு குருமாசன ஆட்சி காலத்திலும் மிக சிறப்பாக எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. 23வது குருமாசனம் சைவ சித்தாந்த வகுப்பெல்லாம் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய ஆட்சியில் திருக்கோயில்கள், மடங்கள், திருப்பணிகள்லாம் இப்போ விரைவாக நடைபெற்று வருகிறது. இப்படி ஒவ்வொரு ஆட்சி காலத்துலேயும் ஒவ்வொரு நிலைப்பாடுகள்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு நம்ம வருவாயில் நமக்கு அந்த காலத்தில் அரசர்கள்லாம் நிலத்தை கொடுத்தார்கள். அந்த நிலத்தை கொடுத்து இன்றைக்கி வருமானத்தை ஈட்ட வேண்டும் அல்லவா? இப்போ மழை பெஞ்சா விவசாயம் போயிட்டு ஒன்றுமே இல்லை, வெயில் அடித்து காஞ்சி போச்சுனாலும் ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் போகும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம இந்த திருப்பணியெல்லாம் நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இறைவன் எல்லாம் எல்லாமே இறைவனுக்கு செய்வதுதான். நாம் என்ன செய்கிறோம்? இறைவன் கொடுத்தா இறைவனுக்கு செய்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் தான். எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் தெய்வ அருட்கருணை செய்யாய் பரபரம் என்று தாயுமான சுவாமி போல எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்க தான் செய்கிறான், இல்லாமல் இல்லை. இந்த மாணிக்கவாசகர் அருமையாக சொல்கிறார், இமைப்பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்மை விட்டு நீங்காதவர் இறைவன் ஒருவன் தான். அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். திருவாசகத்தையே ஜி போப்பர்கள்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு எழுதினார்கள். அதில் ஒரு கிறிஸ்தவர்கள் கூட அதை அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன கிறிஸ்தவன், முஸ்லீமு எல்லாம் ஒவ்வொரு மதமாக பிரிந்து கொண்டு போகிறார்கள். எல்லாம் ஒரு அறியாமையை தான் காரணம். இறைவன் அங்கேயே இருக்கிறான், அங்கேயே இருக்கிறான், எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறான். அங்கே கிறிஸ்தவ மதத்தில் முஸ்லீமில் நீங்கிட்டாரா? இல்லை, அங்கேயே இருக்க தான் செய்கிறார். அவன் மறந்த நிலையில் நிற்கிறான், அவ்வளோதான். அது மீண்டும் மீண்டும் நமக்கு அப்புறம் பிறப்பு வந்து கொண்டு தான் இருக்கும். இந்த பிறப்பை நீங்குவதற்காகத்தான் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுத்துட்டு அந்த உடம்பு அழியக்கூடியது, அழிவில்லாதது இந்த உயிர். இந்த உயிர் தான் நம்ம மேன்மை அடையணும், மன தூய்மை அடையணும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆவுட நீர வேண்டும். அந்த மனம் தூய்மை அடைவதற்காகத்தான் நம்ம சைவ சித்தாந்தம் படிக்க வேண்டியது இருக்குது. திருமுறைகள் நம்ம தினந்தோறும் நாம் ஓதணும். ஓதுனா தான் நம்முடைய வினை கழியும். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளே. நம்ம வினையை நாம தான் நீக்கணும், அடுத்தவங்க நீக்க முடியாது. அவரவர்கள் செய்த வினை அவரவர்கள் தான் அனுபவிக்கணும், அடுத்தவங்க அனுபவிக்க முடியாது. அதனால் அவரவர்கள் செய்த வினை இந்த திருமுறைகள்லாம் பாடணும், ஐந்தெழுத்தை நினைக்கணும், உத்தராக்கம் அணியணும், திருநீர் அணியினா திருநீர் அணிவது பெரிய புண்ணியம். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வது யாமாக தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வதே. திருநீர் அணிந்தாலே பெரிய புண்ணியம். நம்மளாம் சரியை கிரியை யோகம் ஞான வேணாம்னு சொல்லிட்டு ஞான நூல்களெல்லாம் நம்மால் முடிந்த அளவு நம்ம படிக்க வேண்டும். சித்தாந்தம் இருக்குது, திருக்குறள் இருக்கிறது. திருக்குறளில் சைவ சித்தாந்த கருத்துக்கள்லாம் நிறைய இருக்கின்றன. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராத பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி என்றால் இந்த மனித பிறவி தான். இந்த மனித பிறவியிலே இருந்து கொண்டு நாம் நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும் என்று கூறி வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவரும் சைவ சித்தாந்த மாணவர்கள்லாம் இன்றைக்கி 2 ஆண்டுகள் மீந்த பிறகு அந்த தை மாதம் குரு பூசை அனுசாயமத்தி அஸ்வதி நட்சத்திரத்தை முன்னிட்டு அந்த குரு பூஜை திருநாளில் இந்த 10 நாள்களும் இந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்லாம் வழங்கப்படுகிறது. திருக்காலகம் 23வது குருமகா சன்னிதானத்தை ஆட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எல்லோரும் குழந்தைகள் முதல் பெரியவர்களும் படிக்க வேணும், குழந்தைகளும் படிக்க வேணும். குழந்தைகளும் தெரியும் என்ன தெரிஞ்சாதான் அவர்களுக்கு உயிரை பற்றியும் உடலை பற்றியும் இந்த உலகை பற்றியும் தெரியணும். உயிர்னா என்ன, இந்த உயிரை அடுத்த உயிரை நம்ம கொல்லலாமா? எவ்வளவோ உயிர்கள் இருக்குது, நம்ம நம்மளால் எண்ண முடியாது. கரையான் எண்ண முடியுமா? புத்துக்குள்ள கரையான் இருக்குது, எத்தனையோ கோடி கோடி இருக்குது. ஈசல் இருக்குது, எறும்பு இருக்குது, நம்ம கொசு இருக்குது. கொசு இப்படி கையை தட்டில் அடித்தா செத்து போகுது. எல்லாம் பாவம் தான். நம்ம ஒரு உயிரை கொன்றாலும் பாவம் தான். அதான் மீண்டும் மீண்டும் நம்ம வினை செஞ்சு கொண்டே இருக்கோம். ஒரு மனத்தில் இருந்த ஆணவ மலத்தில் அடங்கிய ஆணவ மலத்திலே இருந்த நாம் இப்படி உடம்பை கொடுத்து உலகத்தை தெரியப்படுத்தி இல்லை ஆசை ஏற்படுகிறது. மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை, எல்லா ஆசையும் ஏற்பட தான் செய்கிறது. இதிலிருந்து நீங்கணும். நீங்கினாதான் நாம் அந்த ஆன்மா தூய்மை அடைந்து முக்தி அடையலாம். முக்தி அடைவது என்ன? இறைவனுடைய திருவடி சேர்வது அவ்வளோதான். மீண்டும் பிறப்பு இறப்பில்லாத நிலை அடையணும்னா அந்த முக்தி நிலைக்கு நம்ம போகணும். இப்படி போய் சேர்ந்தாதான் அந்த உயிர் தான் முக்தி நிலை போகும். உடம்பு போகாது, உடம்பு போய் அழிந்து போகக்கூடும். நால்வர் பெருமக்கள்லாம் ஜோதியில் கலந்தார்கள் எல்லாம் பார்க்குறோம். மணிவாசக பெருமான் சிதம்பரத்திலே முக்தி அடைந்தாரெல்லாம் பார்க்குறோம். திருநாவுக்கரசர் திருப்பன்கூரில் அங்கே இந்த ஊரில் அந்த முக்தி அடைஞ்சிருக்காரு. அந்த வேளாக்குறிச்சி அந்த ஊரில்.
புகழூர், திருப்புகலூர், திருப்புகலூர்,
இப்படி ஒவ்வொருவரும் அந்த முக்தி அடைந்திருக்கிறார்கள். இந்த மாதிரிலாம் இதெல்லாம் பாருங்கள். திருப்புகலூர் நாவுக்கரசு சுவாமி திருப்புகலில் முக்தி அடைஞ்சிருக்கார்.
புகழூர்.
இப்படி ஒவ்வொரு ஞான சம்பந்தர்லாம் பாருங்கள், ஆச்சார பொருளத்தில் முக்தி அடைஞ்சிருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமி நேராக கைலாயத்துக்கே சென்று விட்டார். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
முக்தி அடைதல் என்ன எப்படி இன்னும் பார்க்குறோம். உமாபதி சிவமே 2 உயிருக்கு முக்தி கொடுத்துருக்கார். பெற்றான் சாம்பானுக்கு முக்தி கொடுத்துருக்கார். அதெல்லாம் ஒரு முன் ஜென்ம போன பிறவியில் எத்தனையோ பிறவிகள் செய்த புண்ணியம். அதுதான் அது இறைவனே எழுதி கொடுக்கிறார். என்ன ஒரு சீட்டு எழுதி அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியார்க்கு படியும் இசை கொற்றங்குடியார்க்கு எழுது கைச்சீட்டு படியும் இசை பெற்றான் சாமானுக்கு வேத மரத்துக்கு செய்து முக்தி கொடுக்க முறை. யார்? சிவபெருமானே ஒரு ஓலையில் எழுதி கொடுக்கிறாருன்னு பாருங்கள். அதுக்கு இவருடைய முக்தி அவருக்கு அவர் என்ன செய்தார்? தொண்டு செய்தார் பெருமானுக்கு. ஒரு நடராஜ பெருமானுக்கும் விறகு வெட்டி தான் கொடுத்தார். அந்த உமாபதி சிவ மடத்துக்கும் விறகு வெட்டி கொடுத்தார். இறைவனுடைய கருணால் அந்த ஓலைச்சீட்டு எழுதாங்க முக்தி கொடுத்தார். இந்த முக்தி கொடுத்ததை பார்த்து எல்லாரும் கொதித்து எழுதார்கள், சண்டை போட்டார்கள். என்ன என் கணவரை இப்படி போயிட்டியே எப்படின்லாம் உட்காந்து அரசர்கள்லாம் முறையிடுகிறார்கள். அவர்கள் அரசர்கள்லாம் மீண்டும் வந்து உமாபதி சிவத்தை வந்து எப்படி நடந்தது என்று விளக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போ பக்குவமடைந்த உயிர் தான் முக்தி அடைய முடியும். அந்த பக்குவமடைந்த உயிர் எதுவுமே தெரியல. நான் பக்கத்தில் அந்த அபிஷேகம், இந்த கோமுக வழி அபிஷேகம் நடந்த நீர் இந்த முள்ளிச்செடிக்கு அது பட்டு அது பக்குவமடைந்திருக்கு. அந்த பக்குவமடைந்த உயிருக்கு மீண்டும் அதை முக்தி கொடுக்கிறார். முக்தி கொடுத்தோன்னா அந்த ஜோதியில் கலக்குது இந்த உயிர், இந்த ஜோதி உருவமாக கலக்குது. இதெல்லாம் நம்மளாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தத்தில் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டும். படித்து எந்த உயிருக்கு நம்ம தொண்டு செய்யக்கூடாது, எல்லா உயிரிடத்துக்கும் நம்ம அன்பு காட்ட வேண்டும். வள்ளலாரும் அதை தான் சொல்கிறார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்றார். அப்பா நான் வேண்டுதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நம்ம அன்பு செய்ய வேண்டும், எல்லா உயிருக்கும் நம்ம அன்பு செய்ய வேண்டும். தான் திருமூலரே அன்பை பற்றி தான் பேசுகிறார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதும் ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவதும் ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாயே. இந்த அன்பு தான் இறைவனுடைய திருவடி சேர்க்கும். எல்லா உயிரிடத்தும் அன்பு, எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது, அந்த உயிரை கொன்று திங்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். கடைப்பிடித்து வந்தால் எல்லாருமே முக்தி அடையலாம். எல்லா உயிர்களும் முக்தி அடைய வேண்டியதான். அது எவ்வளோ காலம்னு நமக்கு சொல்ல முடியாது. இப்போ நாமெல்லாம் முக்தி அடையலாம் எத்தனையோ கோடி ஆண்டுகள், எத்தனை பிறவி எடுத்தோம் நமக்கே தெரியாது. இப்போ அதை நாம் நினைத்து பார்க்குறோம். இன்னும் பின்னாடி வருகிற உயிரெல்லாம் அதெல்லாம் மனித பிறவி இறைவனால் பெருங்கருணையால் மனித பிறவி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் நம்ம பிறவி எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். 7 வகை பிறப்பில் எத்தனையோ பிறப்புகள் நம்ம பிறந்த மரமாக இருந்தான், ஆடாக இருந்தான், கோழியாக இருந்தான், பன்றியாக இருந்தான், ஒவ்வொரு உயிரையும் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். எல்லாம் பிறவி என்பதே ஒரு துன்பம்தான். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆத்தாளும் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார்.
தீராத நோய் எது? எல்லா நோயும் தீர்த்து வைப்பான் டாக்டர்லாம். ஒவ்வொருத்தரும் ஒரு நோய் தான் தீர்த்து. தீராத நோய் இந்த பிறவி நோய் தான். ஏழாயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயலத்தின் சிலைக்கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேன். இந்த தீராத நோய் இந்த பிறவி நோய் தான். அந்த பிறவி நோயை இறைவன் ஒருவன் தான், சிவபெருமான் ஒருவன் தான் தீர்த்து வைக்க முடியும். அவனுடைய திருவடியை நாம் எல்லாம் வணங்கி விடை பெறுவோம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். சிவா.